ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசையை பற்றிய கூடுதல் சிறப்புகளோடு இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய நவம்பர் மாத அமாவாசை நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு உருவாக இருக்குது. இந்த அமாவாசை நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை இந்த அப்படின்னு இந்த அமாவாசையை சொல்லலாம். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசைக்குமே சிறப்புகள் இருக்குது. அதில் இந்த கார்த்திகை மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கார்த்திகை மாதமே ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் தான். சிவபெருமானுக்கு உரிய ஒரு மாதம். சொல்லப்போனால் ஆன்மீக மாதம் அப்படின்னு இந்த கார்த்திகை மாதத்தை சொல்லலாம். சிவபெருமானை வேண்டிட்டு விரதம் இருந்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் இந்த கார்த்திகையில் ஐயப்பன் சுவாமியை வழிபாடுகள் செய்கிறதும் ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் கார்த்திகை விரதம் இருக்கக்கூடியவர்களா, இந்த கார்த்திகை மாதம் எம்பெருமான் ஈசனுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்கா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் எம்பெருமான் ஈசனை மனசார பிரார்த்தனை செய்துட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நம்ம அமாவாசையை பற்றின நிறைய விஷயங்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் எல்லாரோடையும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கார்த்திகை மாத அமாவாசை சிவனுக்கு உரிய அமாவாசை. இந்த அமாவாசை எப்போ வருது, எந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் திதி கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்கள் இந்த பதிவில் இருக்க போகுது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை நாள்லையுமே பித்திருக்களுக்கும் முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் செய்யணும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். தர்ப்பணம் செய்கிறதும் திதி கொடுக்கறதும் சாஸ்திரங்கள் படி கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இதில் சிவனுக்கு உரிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமிக்கு நிகரான சிறப்பு கொண்டது. ஏன்னா கார்த்திகை மாதம் அமாவாசையை விட பௌர்ணமி தான் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அளவுக்கு இந்த அமாவாசையும் விசேஷமானது. அந்த மாதிரி வரக்கூடிய இந்த அமாவாசையில் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு மாதம் இந்த கார்த்திகை. ஸோ கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு மகாலய அமாவாசையை போலவே இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். புண்ணிய நதிகள், நீர்நிலைகள், கடற்கரை இது எல்லா இடத்துலையுமே நீராடி நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். உங்களுடைய முன்னோர்களுக்கு உங்களுடைய வழக்கப்படி நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இதனால் உங்களுடைய பாவங்கள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்றதுனால இந்த மாதத்தை விருச்சிக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ரு கடன் தீர்க்கறதுக்கு இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நாள் தான் அமாவாசை. ஸோ ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் பித்ரு தோஷம் இருக்குது, பித்ரு கடன் பட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே அது போகணும் அப்படின்னா இந்த கார்த்திகை அமாவாசையை மறந்துடாதீங்க. திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய முன்னோர்களை நினைத்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
பங்குனி உத்தரம் அன்னைக்கு தான் மகாலட்சுமி அவதரித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் அப்படி சொன்னாலுமே கூட ஒரு சில புராணங்களில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு தான் மகாலட்சுமி பூமிக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கார்த்திகை அமாவாசை எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கார்த்திகை அமாவாசை புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு, நவம்பர் பத்தொன்பதாம் தேதி. ஸோ திதி தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு காலையில் ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்துக்கு தொடங்கி திதி முடியக்கூடிய நேரம் நவம்பர் இருபது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடத்திற்கு வந்து முடிவடையுது. ஸோ இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுத்துக்கோங்க. முக்கியமாக இந்த நாளில் நீங்கள் தான தர்மங்கள் அதிகமாக செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்களை சாந்திப்படுத்துறதுக்கு நீங்கள் தர்ப்பணம், பிண்டதானம் இதெல்லாம் வந்து செய்யலாம். அதே போல் காக்கா, பசு, நாய் இது மாதிரி உயிரினங்களுக்கு அன்றைக்கு பசி தீர்க்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு உணவுகளை வந்து கொடுங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். பொதுவாக அமாவாசையில் நீங்கள் இந்த மாதிரி வழிபாடுகள் செய்கிறதுனால குடும்ப பிரச்சனைகள், உடலில் இருக்கக்கூடிய நாள்பட்ட நோய், தீரா கடன், இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், சுபகாரிய தடைகள், இது எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் எல்லாருமே குறிப்பாக திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, நிறைய கடன், இது மாதிரி பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்களாம் அமாவாசை வழிபாடுகளை எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு மாத அமாவாசைக்குமே சிறப்புகள் இருக்குது. அப்படிங்கும் பொழுது அந்த ஒவ்வொரு மாத அமாவாசையிலுமே நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுடைய பித்ரு கடன் தோஷத்திலிருந்து வந்து விடுவித்து கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். நீங்களே வந்து அதை கண் கூட வந்து பார்க்கலாம். ஸோ இந்த அமாவாசையில் நீங்கள் யாருக்காக வழிபாடுகள் செய்ய இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்குது அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியாக இருக்கலாம், இல்லைன்னா விருச்சிக லக்கணமாக இருக்கலாம். ஸோ யாராக இருந்தாலும் சரி, ராசி அதிபதி செவ்வாய் இப்போ உங்கள் ராசியிலே வந்து இருக்கிறாரு. எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வையில் வேற இருக்கிறாரு. ஸோ குருவோட பார்வை கிடைக்கும் பொழுது அந்த இடங்கள் எல்லாமே வந்து புனிதமாயிடும். அதனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வந்து ஏற்பட போகிறதில்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். பணம், நகை, கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்தீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து தீரப்போகுது. ஸோ எல்லா பிரச்சனைகளுமே வந்து நீங்கும். ராசி அதிபதி பலமாகறாரு. அதனால் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் பழகிட்டு இருக்கக்கூடிய கெட்ட தொடர்புகள், இது எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு எது நல்லது, உங்களுக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவங்க மட்டும்தான் இப்போ உங்களோட வந்து இணைய போகிறாங்க. வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள்லாம் கவலைப்படாதீங்க. இந்த நவம்பரில் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதற்குரிய முயற்சிகள் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப எளிமையாகவே வந்து கிடைச்சிடும். சொல்லப்போனால் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வலிமையானது இப்போ கிடைக்க போகுது.
ஸோ வேலையில் என்னதான் பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்க, பிடிக்காமல் ஒரு வேலைக்கு நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கூட அது இப்போ உங்களுக்கு பிடித்த மாதிரி வந்து மாற ஆரம்பிக்கும். என்ன பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நவம்பர். அதுவும் இல்லாமல் கடன் முழுசாக தீரப்போகுது. ஸோ கடனை அடைக்கணும் அப்படின்றது விருச்சிகராசி நேயர்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கஷ்டம்னு சொல்லலாம். அந்த ஒரு கடனை இப்போ நீங்கள் அடைப்பீங்க. ஏன்னா கடனை அடைக்கிறதுக்குரிய நல்ல வருமானங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எது எதுலெல்லாம் நீங்கள் பாதிப்புகளை பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த பாதிப்புகள் எல்லாமே இப்போ உங்களை விட்டு வந்து போக போகுது. ஸோ அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து விலகும். குருவினுடைய பார்வை வேற இந்த மாதம் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்ல. இனி நடக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்கும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் வேற ராசிக்குள்ளே வேற வந்துட்டாரு. ஸோ ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தை ரொம்ப வந்து சிறப்பாக்கி கொடுப்பாரு. அதனால் விருச்சிக ராசிக்காரங்க யாரெல்லாம் என்ன தொழில் செய்துட்ருக்கீங்களோ அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. சொந்த தொழில் நீங்கள் தொடங்குறதுக்கான எண்ணங்கள்லாம் உருவாகும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய டேலண்ட்டை வச்சு தனித்திறமையை பயன்படுத்தி நீங்களே புதுசாக எதுவும் தொழில் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் வந்துடும் உங்களுக்கு. அதே போல் தொழில் ஏற்கனவே செய்துட்ருக்கீங்க, எந்த லாபமும் இல்லாமல் நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தொழில் இருளானது இப்போ நீங்கள் போகுது. ஸோ நீங்கள் இப்போ எப்படின்னா அடுத்த ஒரு படிக்கு வந்து போக போகிறீங்க. ஒரு முன்னேற்றம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கே முன்னேற்றம் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லாமே நவம்பர் மாதம் அமாவாசைக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து நடக்க போகுது. அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் இப்போ போக போகிறீங்க. பொதுவாக ஒரு இடத்துல இருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிறப்போ யாருடைய துணையாவது நமக்கு தேவைப்படும். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ அந்த துணை தேவையே இல்லைங்க. அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் யாரையும் எதிர்பார்க்காம நீங்களே வந்து போக போகிறீங்க. எல்லா விஷயத்தையும் நீங்களே வந்து நோக்கி செயல்படுத்த போகிறீங்க. ஸோ எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் இருக்குது. சனி பகவான் வக்கரமாக இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது நல்ல பணவரவு கிடைக்கும், பொருளாதாரம் இருக்கும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மூணு மற்றும் நாலு கூடையவராக கிரகங்கள் இருக்கிறதுனால முயற்சிகளும் வந்து வெற்றி பெறும். ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆரோக்கியத்தில் இனி உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்கவே இருக்காது. அதே போல் சனி நல்லா இல்லை உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதனால் நீங்கள் பாதிப்புகளை பார்த்து தான் ஆகணும். அதாவது சனி பகவான் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு தான் நான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதாவது வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களை எல்லாம் கொடுப்பாரு. ஒரு முறைக்கு நீங்கள் ரெண்டு முறை முயற்சி செய்து பாருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். முயற்சியை நீங்கள் எப்போதுமே வந்து பலப்படுத்திட்டே போகணும், அதிகப்படுத்திட்டே போகணும். ஒரு முறை முயற்சி பண்ணி பார்த்துட்டு அதை அப்படியே விட்டுறக்கூடாது. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சிகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் புதனோடு வந்து சேர்ந்திருக்கிறாரு. ஸோ புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகம் கிடைக்க போகுது. இதனால் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள், அதாவது ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலுமே உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் உங்களுடைய மணமகன் மணமகள் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான பாக்கியம் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல வெளியிடங்களுக்கு சுற்றுலா போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். பணவரவும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். குரு உச்சமாக இருக்கிறாருங்க. ஸோ பதினொன்றாம் தேதிக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா குரு வக்கரகதியை வந்து அடைய போகிறாரு. குரு வக்கரகதியே ஆனாலுமே கூட நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள்லாம் எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. பொருளாதாரமாக இருக்கட்டும், குடும்பத்தினுடைய தேவையாக இருக்கட்டும், குழந்தைகளுடைய தேவையாக இருக்கட்டும், இப்படி என்ன விஷயமா இருந்தாலுமே இது எல்லாத்தையுமே நீங்கள் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த நவம்பர் மாதம். திடீர் பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ புதனால் உங்களுக்கு பணவரவு, அதிர்ஷ்டம் எல்லாமே கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் உண்டாகும். அதற்குரிய வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நல்ல வருமானம் கிடைக்க போகுது. விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட தான் செய்யும். இருந்தாலுமே கூட அது முழுக்க முழுக்க உங்களுக்கு சுப விரயமாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் அதை பற்றின கவலைகளையும் வந்து விட்டுடுங்க. உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியானது இப்போ வந்து குடிக்கொள்ள போகுது. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் இப்போ உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நவம்பர் அமாவாசை அன்னைக்கே நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளும் செய்யலாம். முன்னோர்களையும் வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ உங்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்களெல்லாம் அடையிறதுக்கு இந்த ஒரு நாளை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.